ஹாய், ஹலோ, எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது, கேட்டுக்கொண்டிருப்பது உங்கள் KNFM. ஹாய் ஹாய், ஹலோ, எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது, கேட்டுக்கொண்டிருப்பது உங்கள் KNFM, சாதனையாளர்களின் சிந்தனை களம். ஒவ்வொரு புதன்கிழமை தோறும் இசையும் கலையும் எனும் நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைய இசையும் கலையும் நிகழ்ச்சியில் நம்மளோட யார் வந்து இணைஞ்சுக்க போகிறாங்க, யாருக்காக பாடல் வந்து டெடிகேட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது என்ன மாதிரியான பாடல் அப்படிங்கிறது தம்ப்நெயிலில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக. நம்ம தளபதியோட பாடல் தான் அவங்க வந்து கேட்டிருக்காங்க. தளபதிக்காக டெடிகேட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு தளபதியை பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி தளபதிக்காக பாடலை டெடிகேட் பண்ணக்கூடிய அந்த நபர் யார் அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நேயர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Yes, good evening, good evening. அப்படியே குரூப்பில் கொஞ்சம் ஷேர் பண்ணிட்டு வந்துருங்க. 2 பேர் இருக்கீங்க, 2 பேரும் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ப்ரோக்ராமோட லாஸ்ட் வரையிலும் கண்டிப்பாக இருங்க. அப்போதான் இது என்ன மாதிரியான ப்ரோக்ராம் அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரிய வரும். லைக் பண்ண மறக்காதீங்க, கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க. அந்த மாதிரி என்னோட வாய்ஸ் கேட்குதா அப்படிங்கிறத கொஞ்சம் மெசேஜில் சொல்லிடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னோட வாய்ஸ் கேட்குதா அப்படிங்கிறத சொல்லுங்க. லைவ் வந்திருக்கிறவங்க மறக்காம அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு போங்க. நம்ம இன்னைக்கு actorvijay அவர்களுக்கு பாடல் வந்து டெடிகேட் பண்ணுறாங்க. அவங்க யார் அப்படிங்கிறத பார்த்து அந்த பாடல்கள் என்ன, எதற்காக டெடிகேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற விவரங்களை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த நிகழ்ச்சி இசையும் கலையும் நல்லாவே கேட்குது. Okay, thank you. இசையும் கலையும் அப்படிங்கிற நிகழ்ச்சி நமது KNFMல ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை தோறும் மாலை 7 மணிக்கு வந்து நடைபெறும். இன்னைக்கு நமக்கு இந்த பாடல்களை வந்து கொடுத்திருக்கிறது தளபதிக்காக அனுஷ்யா அப்படிங்கிறவங்க புனவாசல் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருந்து கொடுத்துருக்காங்க. 4 பாடல்கள் டெடிகேட் பண்ணியிருக்காங்க. 4 பாடல்களும் என்னென்னு நம்ம பார்த்துடலாம். அவங்க வந்து இன்னைக்கு வந்து வாய்ஸில் கொடுக்காம ரிட்டனில் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து ரிட்டனில் கூட கொடுப்பாங்க, எழுதி கூட கொடுப்பாங்க. வாட்ஸ்அப்பில் வந்து அந்த மாதிரி தான் எங்களுக்கு வந்து ப்ரோக்ராமுக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்து நான் படிக்கிறேன், நீங்கள் அப்படியே தெரிஞ்சுக்கோங்க. விஜய் மூவிஸில் எனக்கு ரொம்ப பிடிச்ச மூவி வசீகரா தான். அதனால் அந்த படத்தில் வர சாங் ஒரு தடவை சொல்வாயா உன்னை எனக்கு பிடிக்கும் என்று இந்த சாங் ஃபஸ்ட்டு டெடிகேட் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு விஜய்னாலே ரொம்ப ரொம்ப பிடிக்குமா, அதுவும் வசீகரால உள்ள அந்த பாட்டு வந்து ரொம்ப பிடிக்குமா, ஒரு தடவை சொல்வாயா உன்னை எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது. ஸோ அந்த பாடலை நாமளும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
உங்களில் யாருக்காவது நமது இசையும் கலையும் நிகழ்ச்சியில் கலந்துக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் இந்த ப்ரோக்ராமுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் இன்பாக்ஸ் பண்ணுங்கள். எங்களோட அட்மின் அண்ட் செக்ரட்டரி கண்டிப்பாக அதை பார்த்துட்டு உங்களுக்கான டீட்டெயிலை கொடுப்பாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே என்ன சாங் அப்படிங்கிறத பார்க்கலாம். சாங் சொல்லிட்டாங்க, நாமளும் அதை கேட்டு ரசிக்கலாம். Yes, hi hi hi. நேயர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். அப்படியே லைக் பண்ணாதவங்க கொஞ்சமாக லைக் பண்ணிட்டு போயிருங்க. லைக் பண்ணாமல் போகாதீங்க, கண்டிப்பாக ஒரு லைக்கை தட்டி விடுங்க. 5 பேர் இருக்கீங்க, கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. பாடல் என்னன்னு பார்க்கலாமா? வசீகரா படத்துல இருந்து.
ஒரு தடவை சொல்வாயா உன்னை எனக்கு பிடிக்கும் என்று, ஒரு பார்வை பார்ப்பாயா உன்னை எனக்கு பிடிக்கும் என்று. காதல் ஒரு புகை போல மறைத்து வைத்தால் தெரிந்துவிடும். காதலில் தான் பூக்கள் மோதி மலைகள் கூட உடைந்துவிடும். உன்னை ஒழிக்காதே, என்னை வதைக்காதே, என்றும் இதயத்தில் இலக்கணம் கிடையாது.
அருமையான பாடல், ரொம்ப அருமையாக இருந்தது. உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிகிட்டே இருங்க. அடுத்த பாடல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது, கேட்டுக்கொண்டிருப்பது உங்கள் KNFM சிந்தனை பெண்களின் சிந்தனையாளர்களின் சாதனை களம். அதாவது இப்போ வந்து நம்மளோட கவிதையுடன் நாம்ல வந்து பெண்களுக்கு மட்டுமே தனித்துவம் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ஆண்களுக்கான ஒரு கவிதை அரங்கம், கவிதை அப்படிங்கிறது கவிதை சங்கமம் அப்படிங்கிற மாதிரி நிகழ்ச்சிகள், அதே மாதிரி குழுமமும் வச்சு நம்ம நடத்திட்டு இருக்கோம். நம்மளோட கவிஞர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நம்மளோட குழுமத்தில் வந்து சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. நீங்கள் வந்து இன்பாக்ஸில் KNFM கவிதையுடன் நாம் அல்லது KNFM போடுங்க, .23 அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா நம்மளோட இன்பாக்ஸில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்மளோட அட்மின் அல்லது செக்ரட்டரி அதை பார்த்துட்டு உங்களுக்கான ஃபார்ம் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஃபார்ம் ஃபில் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட ஃபேமிலியோட நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். பேச்சாளராக இருக்கலாம், நீங்கள் எழுத்தாளராக இருக்கலாம், கவிஞராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி நம்மளோட கண்டிப்பாக நீங்களும் கலந்துக்க முடியும். நம்மளோட எல்லா நிகழ்ச்சிகளையும் உங்களுக்கும் ஒரு இடம் உண்டு. அடுத்த பாடல் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அனுஷியா ஃப்ரம் புனவாசல் அப்படிங்கிற ஊர்லேருந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து சர்க்கார் மூவியில் வர்ற டாப்பு டக்கரு சாங். உண்மையிலேயே அந்த சாங்கோட விஜய் ஃபைட் சீன் பார்க்கும்போது டாப்பு டக்கராக இருக்கும். ஸோ செகண்ட் இந்த சாங் டெடிகேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஃபைட்டோட அந்த சாங் வருமா, அதனால் அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருக்கிறவங்க அப்படியே ஒரு லைக் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணாமல் இருக்காதீங்க, ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். இப்போ அந்த சாங் நம்ம கேட்கலாம். சாங் வந்து யூடியூப் பொறுத்தவரையிலும் நம்ம வந்து 30 செகண்ட் அல்லது 34 செகண்ட் தான் நம்மளால் கொடுக்க முடியும். இது 59 இருக்குது. நான் 30 செகண்டில் சாங் வந்து கட் பண்ணிடுவேன். ஓகேங்களா? அருமையான சாங், உண்மையிலே நல்லா இருந்தது. கேட்கும்போது நம்மளுக்கே ஒரு உத்வேகம். அப்படி ஒரு நல்ல ஒரு பாடல் தேர்வு, ரொம்ப அருமையான பாடல் தேர்வு. அனுஷியா அவர்களுக்கு மிக்க நன்றி. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது, கேட்டுக்கொண்டிருப்பது உங்கள் KNFM சாதனையாளர்களின் சிந்தனை களம். இன்னைக்கு வந்து ஒவ்வொரு புதன்கிழமை தோறும் இசையும் கலையும் அப்படிங்கிற நிகழ்ச்சி நடைபெறும். இன்றைய இசையும் கலையும் அப்படிங்கிற நிகழ்ச்சியில நமக்காக ஆக்டர் தளபதிக்காக பாடல்களை வந்து வழங்கியிருக்கிறவங்க அனுஷியா அப்படிங்கிற சகோதரி, புனவாசல் அப்படிங்கிற ஊர்ல இருந்து. அவங்களோட மூணாவது பாடல் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாமா? மூணாவது பாடல், தேர்ட் ஒன், வரும் சோகம் ஒரு மேகம் அது சொல்லாமலே போகும். இந்த சாங் கேட்கும்போது விஜய் சாரை விஜய் சாரே அதை சொல்கிற மாதிரி தோணும். ஸோ இந்த சாங்கும் அவருக்காக டெடிகேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Wow, super. நாமளும் அந்த பாட்டை கேட்கலாம்.
வரும் சோகம் ஒரு மேகம், அது சொல்லாமலே போகும். என்றும் சந்தோஷம் தான் வானம். வரும் காலம் நிறம் மாறும், புது தென்றல் வந்து சேரும், சில காயங்களும் மாறும், மனம் உன்னோடு ஆடும்.
சூப்பர், அருமையான பாடல். இந்த பாடல் வந்து 18 செகண்ட் தான் அவங்களே அனுப்பியிருந்தாங்க. அதுக்கு மேலே நாமளும் எடுக்கல. ஸோ அதனால் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது, கேட்டுக்கொண்டிருப்பது உங்கள் KNFM இசையும் கலையும் அப்படிங்கிற நிகழ்ச்சியில் நம்ம இருக்கிறோம். உங்களுக்கு யாருக்காவது இசையும் கலையும் நிகழ்ச்சியில் யார் ஆக்டருக்கு மட்டும் கிடையாது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, அம்மா, அப்பா இல்லை உங்களுக்கு வந்து ஒன் சைட் லவராக இருக்கலாம், இல்லை க்ரஷ்ஷாக இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய யாருக்காக இருந்தாலும் நீங்கள் வந்து பாடல் டெடிகேட் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்மளோட KNFM இன்ஸ்டாகிராமில் ஒரு இன்பாக்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். இல்லை ப்ரோக்ராமுக்கு கீழே ஏதாவது ஒரு ப்ரோக்ராமுக்கு கீழே நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாலும் போதும். அதை பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கான ஃபார்ம் வேறு என்ன இதுக்கான டீட்டெயில் அப்படிங்கிறத நம்மளோட அட்மின் ஆர் செக்ரட்டரி கண்டிப்பாக சொல்லுவாங்க. இப்போ ஃபைனலாக ஒரு லாஸ்ட்டு பாட்டு என்ன பாட்டுன்னு பார்க்கலாமா? எதிரிகள் எதிரிகள் தம் தம் அலறிட அலறிட தம் தம், ஆனால் என்ன இவங்க தங்கிலீஷில் எழுதியிருக்காங்க, அதனால கொஞ்சம் மிஸ்டேக் வருது. என்ன புறப்பாடு தம் தம் தோலா, இந்த சாங் நான் விஜய் சாரை மோட்டிவ் பண்ணுற மாதிரி இருக்கட்டும்னு அதுக்காக இதை டெடிகேட் பண்ணுறேன். நம்ம தளபதிக்கு வந்து இப்போது நிறைய நீங்கள் எல்லாருமே நியூஸில் எல்லா மீடியாலையுமே பார்த்துருப்பீங்க. உண்மையில ஒரு நல்லது செய்ய வந்த மனுஷனை இந்த அளவுக்கு வந்து பண்ணுறாங்க அப்படிங்கும்போது எல்லாருக்குமே மனசில் ஒரு வலி இருக்க தான் செய்யுது. எனக்கும் விஜய் சாரை வந்து ரொம்ப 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 பிடிக்கும். பர்சனலாகவே ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்கள இப்போ நாமெல்லாம் வந்து மோட்டிவேட் பண்ணுற அளவுக்கு நம்ம யாரும் இல்லை. பட் இருந்தாலும் இந்த சாங்கை வந்து அவங்களுக்காக டெடிகேட் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்களுக்கு விஜய் சாரை பிடிக்கும்னா மறக்காமல் அப்படியே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. விஜய் சார் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இல்லை தளபதி அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச பாடலை நம்மளோட தளபதிக்காக நீங்கள் டெடிகேட் பண்ணிட்டு போங்க. ஓகே, லாஸ்ட்டு பாடல் பார்த்துடலாமா?
எதிரிகள் எதிரிகள் தம் தம், அலறிட அலறிட தம் தம், அனலென புறப்படு தம் தம் தோழா. கெட்டதை கண்டதும் தம் தம், பட்டன சுத்திட தம் தம், கட்டளை இட்டிடு தம் தம் தோழா.
ரொம்ப அருமையான பாட்டு. இன்னொரு டைம் ப்ளே பண்ணிடுறேன் நான். இது 18 செகண்ட் தான் இருக்குது, அதனால.
எதிரிகள் எதிரிகள் தம் தம், அலறிட அலறிட தம் தம், அனலென புறப்படு தம் தம் தோழா. கெட்டதை கண்டதும் தம் தம், பட்டன சுத்திட தம் தம், கட்டளை இட்டிடு தம் தம் தோழா.
ரொம்ப அருமையான பாடல். பாடல் தேர்வுகள் ரொம்ப அழகாக இருந்தது, அருமையாக இருந்தது. அனுஷா சகோதரி அவர்களுக்கு மிக்க நன்றி. ஏன்னா அவ்வளோ அழகான ஒரு பாடலை வந்து எங்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்குறீங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. விஜய் சாருக்காக இதை கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. உங்களில் யாருக்காவது இதே மாதிரி நீங்கள் டெடிகேட் பண்ணணும் யாருக்காகதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட KNFM contact பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களோட வந்து இணைவது உங்கள் சகோதரி அம்பிகா தினேஷ். இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிட்டு போங்க. கமெண்ட் பண்ணாமல் போகவே போகாதீங்க. கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thanks for வாட்சிங். Thank you.